ஹோமியோபதி மருத்துவம். இன்று நாம் பார்ப்பது சைக்கோசிஸ். சைக்கோசிஸ்னா என்ன? சோராவும் சிபிலிஸும் சேர்ந்தது சைக்கோசிஸ். சோரான்னா பார்த்துருக்கோம், மனநிலை சம்பந்தப்பட்டது. சிபிலிஸ்னா ஆண் பெண் பாலினம் சம்பந்தப்பட்டது. ஆக இந்த இரண்டு குணமும் சேர்ந்து இருந்தால் ஒருத்தனுக்கு மனநிலை பாதிப்பும் அதோடு சிற்றின்ப ஆசையும் அதிகமாக இருந்தால் அவர்கள் சைக்கோவாக மாறுவார்கள். இந்த சைக்கோ எப்படி இருப்பார்கள்? இந்த சைக்கோ பார்க்கறதுக்கு நல்லா இருப்பாங்க. பெண்களெல்லாம் கூட்டு போவாங்க, கூட்டு போய் பாலியல் செய்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. பாலியலில் நிறைய சாவு நடக்கிறது என்றால் அதில் சைக்கோ சம்பந்தப்பட்டிருக்கிறது என்று அர்த்தம். இப்போ அப்போ இந்த சைக்கோ மனநிலை எப்படி? இந்த சைக்கோ மனநிலை மக்கள் ஒவ்வொருவருக்கும் இருக்கே. நாம் அதில் தான் வருது துன்புறுத்தி இன்பம் காணுதல். நாம் துன்புறுத்தி இன்பம் காண்றோமே. மாட்டை ஜல்லிக்கட்டில் பிடிக்கும், யாராவது ஒரு ஆள் துன்பப்படுறாங்கல்ல, உள்ள மாடு துன்பப்படுதா இல்லை மனுஷன் துன்பப்படுதான், அதை பார்த்து நம்ம சிரிக்கும் ரசிக்கும். அப்போ அது ஒரு சைக்கோ மனநிலை. சேவல் சண்டை நடக்கு, அதை பார்க்குறோம். எப்படி இருந்தாலும் ஒன்று அடிக்குது, ஒன்று ரொம்ப தாழ்ந்து போகுது. அப்போ அதை பார்த்து நம்ம ரசிக்கிறோம். அப்போ அதுவும் ஒரு சைக்கோ மனநிலை தான். சைக்கோ மனநிலை எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறது, அளவோடு இருக்க வேண்டும். அது அதிகப்படும் போது, அதுவும் பாலியலில் அதிகப்படும் பொழுது அது கொலையில் முடிகிறது. ஆகவே இந்த சைக்கோ மனநிலையை உள்ளவர்களை கண்டுபிடிப்பது சங்கடம். நல்லா அன்னைச்சு பிறகு கூட்டு போவாங்க, அந்த பாலியல் முடிஞ்ச உடனே க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரியான நிலைகள்லாம் ஏற்படுவதற்கு காரணம் சைக்கோ மனநிலை. அப்போ இந்த சோராவும் சிபிலிஸும் சேர்ந்தது சைக்கோங்கும்போது நம்ம அவங்க தவறான பாலியலில் ஈடுபடுவார்கள், துன்புறுத்தி இன்பம் காண்பார்கள். அந்த பெண்களை துன்பப்படுத்தி துன்பப்படுத்தி அடிக்கிறது, மிதிக்கிறது, கிள்றது, சீரட்டை வச்சு சுடுறது, இந்த மாதிரியான காரியங்கள்லாம் அந்த சைக்கோ மனநிலையில் இருக்கும். அதை நாம் பார்த்துக்கணும். அடுத்தாது போல் இந்த சைக்கோ மனநிலை உள்ளவர்கள் ஆடு மாடு போன்ற மிருகங்களில் புணருவார்கள். மிருகங்களில் போய் உறவு கொள்வாங்க. அதற்கு அடுத்தாற்போல செத்த பிணங்களில் உறவு கொள்றதை விரும்புவாங்க.
ஆக இந்த சைக்கோ மனநிலை என்பது நாம் கண்ணுக்கு தெரியாதது, நல்ல ஆள் போல் தான் இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு துன்புறுத்தி, பிறரை துன்புறுத்தி இன்பம் காண்பதில் பெரிதாக இருப்பார்கள். இதை கவனித்து ஒருவேளை நமக்கே இருந்தாலுமே நம்ம நிலையை மாற்றிக்கிட்டு மற்றவர்களையும் இந்த சைக்கோ மனநிலையிலிருந்து விடுவித்து நல்ல சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.